அச்சுக்கு வந்தது நம்ம இன்னைக்கு புத்தக வடிவத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி திருக்குறள் பனை ஓலையில தான் எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த பனை ஓலைகளை தேடிக்கொண்டு உ.வே. சாமிநாத ஐயர் போன்ற பெரிய தமிழறிஞர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க சுத்தி வந்தாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் கையில கிடைக்கல அந்த ஓலைச்சுவடி. ஆனால் அந்த ஓலைச்சுவடி ஈரோட்டுக்கு பக்கத்தாப்புல கொங்கர் ஒரு கவுண்டன்பாளையம், கொங்கர் கவுண்டன்பாளையம் என்கின்ற ஊர்ல ஒரு மடத்துல இருந்துச்சு. அது ஒரு கேஸ்ட் மடம், ஒரு பர்டிகுலர் கேஸ்டுக்கு மட்டும் உரிய மடம். அங்க யாரெல்லாம் வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா வள்ளுவர்கள் அப்படிங்கிற கம்யூனிட்டி தான் இருந்தாங்க. அந்த வள்ளுவர்கள்ங்கிறது ஒரு கம்யூனிட்டி,
வள்ளுவர் என்ற ஒரு கம்யூனிட்டி.
ஒரு குலம்.
அந்த ஒரு குலம். அந்த குலம் என்ன செய்யறாங்கன்னாக்கா, அன்னைக்கு லோக்கல் ஆர்கிடெக்ட் அவங்க தான் அஸ்ட்ராலஜர், அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க, ஆர்கிடெக்ட் பார்ப்பாங்க, மனை சதுரிச்சு தர்றது அவங்க தான் செய்வாங்க.
ஜோசியம்.
அவங்க தான் என்ன வந்து தமிழ் சமுதாயத்திற்கு இந்த ரெண்டு சர்வீஸும் மெயினா பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு மடம் தமிழ்நாட்டுல ஒரு 14 இடங்கள்ல இருக்கு அவர்களுக்கு மடம்.
14.
14 மடத்திலையும் இதுல குங்கர் அந்த வந்து கவுண்டம்பாளையத்துல போய் அவர்கள் தேடிய பொழுது அந்த சுவடி, திருக்குறள் சுவடி அவங்க கையில தான் இருந்துச்சு. அதை வந்து எங்க வச்சிருந்தாங்கன்னாக்கா, திருவள்ளுவர் வச்சு வழிபட்டதாக சொல்லப்பட்ட மதுரை சொக்கநாதர்னு ஒரு சிவலிங்கத்தை வச்சு அவருக்கு கீழே அந்த சுவடியை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
மீனாட்சி சுந்தரேஷ்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி கொண்டு அந்த சுவடியையும் தொட்டு தொட்டு வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு கூட தெரியல அவங்களுக்கு.
ஆ.
அப்ப இந்த தேடுதல்ல போன அந்த பேரறிஞர்கள் அந்த சுவடியை அவங்கள்ட்ட கேட்டு பெற்று பிறகு அச்சு போடுறாங்க 1812. அப்ப திருக்குறளுக்கு திருக்குறள்னு பேர் கிடையாது, முப்பால் அப்படின்னு பேர்.
ம். ஆ.
அறம், பொருள், இன்பம் என்று 3 பிரிவுகளா இருக்கு அந்த திருக்குறள். அப்ப முப்பால்னு போட்டாங்க. அந்த முப்பால்னு போட்டதை பிறகு இரண்டாவது எடிஷன் 1840 வருது புத்தகம், மறுபடியும் அச்சாக்கம். அப்பையும் முப்பால் என்ற திருக்குறள் அப்படின்னு.
ம்.
குறள் என்பது என்னன்னா அந்த மெட்ரிக்கல், அந்த பொயட்டிக்கல் சீக்வன்ஸ், அந்த பொயட்டிக்கல் ஃபார்ம், அந்த பொயட்ரி எப்படி வந்து அமைஞ்சிருக்குதுனாக்கா தமிழ்ல வெண்பா, அகவல்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்று 4 அடிப்படையான வந்து செய்யுள் வடிவம் இருக்கு. அந்த செய்யுள் வடிவத்துல வெண்பா வகையில உரிய வெண்பா, ஏழே சீர், ஏழு சீர்னாக்க ஏழு சொற்கள் மட்டும் இருக்கும். மேல் வரியில 4 இருக்கும், கீழ் வரியில 3 சொல் இருக்கும். இந்த 7 வரிக்குள்ளார சொன்னதுக்கு இதை குறள் வெண்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப முப்பால் என்னும் குறள் வெண்பான்னு அச்சு போட்டான். அடுத்தது அதையும் திருத்தி திருக்குறள்னு போட்டுட்டான். இப்படித்தான் இந்த அச்சாக்க முறையில நாம திருக்குறள் நம்ம கைக்கு 19ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கம் முதலாக நமக்கு அந்த நூல் கிடைச்சிருச்சு. 19th century onwards only we are able to read the complete text of Thirukkural.
1330.
ஓ, அப்படியா? அப்ப அது தமிழ்ல முழுக்க முழுக்க தமிழ்ல எழுதப்பட்டது.
முழுக்க முழுக்க தமிழ், அருமையான தமிழ்.
அப்ப அவரு எழுதுனது
திருவள்ளுவர் அப்படின்னா அது வள்ளுவர் குலத்தை சார்ந்தவர். அது அவருடைய இயற்பெயரா என்று நமக்கு தெரியாது.
சரி. அந்த வள்ளுவர் குலம்னா அர்த்தம் என்ன? வள்ளுவர் அந்த வார்த்தை அர்த்தம் என்ன இருக்கா குலத்துக்கு?
அந்த இடத்துல
உங்களுக்கு என்னன்னாக்கா அந்த வள்ளுதல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இது என்னன்னாக்கா சமுதாயத்துல முதல்ல வந்து இப்ப வீடுங்கிறது அவசியம், உணவு அடிப்படை, அடுத்தது உடை அவசியம், அடுத்தது இருக்கிறதுக்கு ஒரு வீடு அவசியம். அந்த வீட்டுக்கு நீங்க முதல்ல என்ன செய்றீங்கன்னாக்கா வீட்டுக்கு ஒரு பிளானிங் பண்றீங்க, ஒரு திட்டமிடல். அப்ப என் கையிருப்புக்கு தகுந்த மாதிரிதான் நான் வந்து அந்த அதற்குரிய கட்டுமான பொருட்களை வாங்க முடியும். அப்பதான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய வீட்டை வடிவமைத்துக் கொள்ளுவேன். அப்ப ஒரு அறை தேவை, ஒரு ஹால், ஒரு கூடம் தேவை, ஒரு சமையல் அறை தேவை. கழிப்பறை அந்த காலத்துல வீடுகள்ல வைக்கக்கூடாது. கழிப்பறை வீட்டுக்கு கொல்லைப்புறத்துல இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல புறம்போக்கு நிலங்கள் நிறைய இருக்கும், காடு மாதிரி புதர்கள்லாம் மண்டி இருக்கும். அந்த பகுதியில போய் அவங்க கழிவினை கழித்து விட்டு வந்து விடுவாங்க. அதுதான் நமக்கு இயல்பு. அங்க வாய்க்கால்கள் ஓடி இருக்கும், அங்கேயே அவர்கள் அந்த சுத்தம்லாம் பண்ணிக்கிட்டு வந்துருவாங்க. அப்ப இவன் இருக்கின்றவர்களுக்கு தேவையான அந்த வடிவமைப்பை சிந்திப்பான். இவங்களுக்கு எவ்வளவு கெப்பாசிட்டி எக்கனாமிக்கலா, பொருளாதாரம் எவ்வளவு இடம் கொடுக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நிலத்தை வருவி வள்ளம் செய்து பள்ளம் செய்து தோண்டி ட்ரென்ச் போட்டு ரைஸ் பண்ணி
அதுல இருந்தா வள்ளுவர்னு குலம் வந்தது.
வள்ளுவர்.
ஓ, ஓகே. இவர் இந்த வள்ளுவர்ன்ற இப்ப வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, சில பேரு வள்ளுவர் என்பது வந்து தெலுங்கர், சில பேர் இந்துன்றாங்க.
முழுக்க முழுக்க தமிழ, முழுக்க முழுக்க முழு தமிழ, அந்த குலமே தமிழ் குலம்.
முழுக்க முழுக்க தமிழ். அந்த குலமே தமிழ் குலம். அது பெரும்பாலும் எந்த பகுதியில இருந்தாங்க தமிழ்?
அந்த எல்லா ஊர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் எங்க மக்கள் சேவையில் இருந்த ஒரு இனம்.
சரி, ஓகே.
இத வந்து குடிப்பிள்ளை என்று அந்த காலத்து மரபு நமக்கு சொல்லிச்சு. நம்ம தாத்தா காலம் வரைக்கும் அவங்களுக்கு செழுமையான வாழ்க்கை. ஒவ்வொரு குடும்பமும் அவனுக்கு ஆனுவலா ஒரு கிராண்ட் கொடுக்கணும், ஒரு கொடை கொடுக்கணும்.
Architect lah.
Architect as well as astrologer.
Okay.